Gujarat-இல் பெருமழை வெள்ளம் பெய்து ஹெலிகாப்டரில் பறந்து போன மோடி யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் எந்த ரிப்போர்ட்டும் கையில் கிடைக்கப்பெறாமல் முதல்ல கிரவுண்ட் லெவலில் ஒரு ரிப்போர்ட்டு மா மத்திய அரசுக்கு போகணும். அந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் போகாமல் பறந்துக்கிட்டு போய் பார்த்துட்டு வந்து கிரவுண்டில் ஹெலிகாப்டர் இறங்கினோடனே குஜராத்துக்கு ஆயிரம் கோடின்னு அறிவித்தார் மோடி. இந்த ஓர வஞ்சனையை செய்யக்கூடியது மத்திய அரசு.
முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு ஒன்று கேள்விக்குறியாச்சு. அதாவது இந்த மழை வெள்ள பாதிப்பு நடுவில் ஐஏ ஐஎன்டிஏ கூட்டணியில போய் கலந்துக்கணுமா, அந்த கூட்டத்துல கலந்துக்கணுமா அப்படின்றது.
இல்லை இல்லை அதில் எனக்கு ஒரு பெரிய தப்பு படலை. இந்த மாதிரி பேரிடர் நடக்கும்போது இந்த தலைவர்கள் முதலமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாது. அது பிரதம மந்திரியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், கவர்னராக இருக்கட்டும். அடுத்த ரெண்டு நாளைக்கு இந்த இந்த புண்ணியவான்கள் அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா கவனம் பூரா இவங்க பக்கம் திரும்பும். நீங்கள் கண்காணிக்கிறது தான் உங்கள் வேலை. வேஷ்டியை மடிச்சு கட்டின்னு போய் இறங்குறது நம்ம வேலை கிடையாது. போகலன்னாலும் திட்டுறான், போனாலும் திட்டுறான்ன்றீங்க. இல்லை, அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது எப்போ போகணும்னு ஒரு இது இருக்குது. புதுசாக இப்போ தான் நிதிஷ் கண்டுபிடிச்சாரா திமுக ஹிந்தி தெரியாதுன்னு? திமுகன்னு இல்லைங்க, எந்த ஒரு இயக்கமோ கட்சியோ ஒரு தனிநபரோ ஒரு மொழி இன்னொருவன் மொழி எனக்கு புரியவில்லை என்று கேட்டால் அந்த மொழியை பேசுபவனின் அடிப்படை கடமை மொழிபெயர்ப்பாளனை ஏற்பாடு செய்வது. அந்த அடிப்படை அறிவு கூட நிதிஷ்குமாருக்கு இல்லையே. எங்கே உங்களுக்குள்ளே இப்போ ஒத்துமை இருக்குது? இது வரைக்கும் பிஎம் கேண்டிடேட் போட முடியல. சரி, இரநூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில் பிஎம் கேண்டிடேட் கூட எலெக்ஷன் அப்புறம் பார்த்துக்கலாம். இரநூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில் காமன் கேண்டிடேட் பிஜேபிக்கு எதிராக போடணும். முந்நூறு தொகுதியிலன்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் இரநூத்தம்பதா சொன்னீங்க. எங்கே பேச்சுவார்த்தை? பின்னடைவுனா இதெல்லாம் ஒன்றும் எலெக்ஷனில் எதிரொலிக்காத கோபி. இந்த இஷ்யூஸில் வராது. விலைவாசி உயர்வு, வேலை இல்லா திண்டாட்டம், மோடி வேணுமா வேணாமா, இது இதுதான் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிற்க போகுது. நான் பொன்முடி விஷயம் கூட நிற்காதுன்னு தான் சொல்கிறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்காது. நிதிஷ் விஷயம்லாம் சுத்தமாக அது லைனில் லைம் லைட்டுக்கே வராது. ஆனால் இது என்ன போக்கு?
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நல்லா இருக்கு கோபி.
மழை வெள்ள பாதிப்புகள் அது சார்ந்த பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருந்த சமயத்தில் இப்போ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தற்போது, ஏன்னா அதில் ஒரு பகுதியாக மத்திய அரசுகிட்ட இருந்து வர வேண்டிய வருவாயெல்லாம் வந்து என்டிஆர்எஃப் ஃபண்ட்லாம் சரியா வரல அப்படின்றது ஒரு பக்கம் முதல்வர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு அது அதுக்கு வந்து அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். நாங்க வந்து ப்ராப்பரா அது எல்லாமே கொடுத்துட்டோம், இதுக்கு மேல கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீ நீங்க உங்களோட நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ இன்று நடந்த அந்த நிகழ்வு குறித்து உங்களோட பார்வை?
நான் ஓரளவு தான் அதை பார்த்தேன் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை. ஒன்று தெளிவாக தெரியுது, ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ராவாக நமக்கு அம்மையார் கொடுக்கவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை. நமக்கு வர வேண்டிய பணத்தை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்குறது அந்த பணம் பத்தாது, இது ஒரு இயற்கை பேரிடர், நூறு வருஷத்தில் வரக்கூடிய மழை ஒரு நாளில் வருதுன்னா நாங்கள் எப்படி தாங்குவோம்? ஆகவே எங்களுக்கு வந்து நிதி வேணும்னு கேட்பது நமக்கு வர வேண்டிய நிதி மட்டுமல்ல, அது அவங்க கொடுத்தும் ஆகணும். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா ரிலீஃப் நம்ம கேட்குறோம். Gujarat-இல் பெருமழை வெள்ளம் பெய்து ஹெலிகாப்டரில் பறந்து போன மோடி யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் எந்த ரிப்போர்ட்டும் கையில் கிடைக்க பெறாமல் முதல்ல கிரவுண்ட் லெவலில் ஒரு ரிப்போர்ட்டு மா மத்திய அரசுக்கு போகணும். அந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் போகாமல் ப பறந்துக்கிட்டு போய் பார்த்துட்டு வந்து கிரவுண்டில் ஹெலிகாப்டர் இறங்கினோடனே Gujarat-க்கு ஆயிரம் கோடின்னு அறிவித்தார் மோடி. இந்த ஓர வஞ்சனையை செய்யக்கூடியது மத்திய அரசு. நமக்கு நல்லா தெரியும், நம்ம வரி கட்டுறோம், அதில் நமக்கு திரும்ப வர்றது எவ்வளோ, நான் பிஜேபி ஸ்டேட்ஸுக்கு எப்படி வஞ்சிக்கப்படுகின்றனவை என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும்.
அட்லீஸ்ட் அவர் வந்து இங்க பார்த்துட்டாவது போயிருக்கணும்னு ஒரு
ஆமாம், மோடி அவர்கள் பார்த்துட்டா அது போயிருக்கணும். சரி, பார்க்க வேண்டிய அவ இப்போ பார்க்க முடியல, குழு வந்ததுனாலும் போதும். எனக்கு பார்க்காதது பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நேரங்களில் பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ ஒரு இடத்துக்கு போகிறது இன்ஃபேக்ட் தவறு. ஏன்னா மற்ற ரிலீஃப் எஃபர்ட்ஸ் பூராத்தையும் அது சில மணி நேரங்களுக்கு நிறுத்தி வச்சிடும். ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்னு போது தயவு செஞ்சு பிரதம மந்திரியோ முதலமைச்சரோ அங்கே போகக்கூடாது.
ஓகே
ஏன்னா ரிலீஃப் எஃபர்ட்டை அது அஃபெக்ட் பண்ணும். அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க. அதை வச்சு பார்க்கும்போது எனக்கு நிர்மலா அவர்களுடைய பேச்சு வழக்கம் போல் ஓரவஞ்சனையானதாகவும் ஒருதலை பட்சமானதும் தான் இருக்கிறது. திமுக அரசின் மீது எனக்கு நிரம்ப விமர்சனங்கள் உண்டு. ஆனால் மத்திய அரசு திமுகவை வஞ்சிக்கிறது, அதுவும் புயல் புயல் மழை வெள்ளத்தில் இந்த பேரிடர் காலத்திலும் வஞ்சிக்கிறது என்பது நூறு சதவீதம் உண்மை. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நூறு சதவீதம் உண்மைதான். Yes, it is true. அவங்க நம்மளை வஞ்சிக்கிறாங்க. அது நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்னும் போது ரொம்பவே நம்மை வஞ்சிக்கிறார்கள். அதுவும் மோடி எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிற மாநிலம் என்பதால் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள், எந்த சந்தேகமும் இல்லை. என்ன பண்ண முடியும்? என்ன ரெமடியல் மெஷர்ஸ்?
தமிழக மக்கள் மேல தமிழக மக்கள் மேல பிரதமர் மோடி அவர்களுக்கு அதீத அக்கறை இருக்கிறது அப்படின்னு பாஜக பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ
எது திருவள்ளுவருக்கு சிலை வச்சுக்கிட்டது, ஏதோ செங்கோல்னு கொண்டு ஏதோ ஒரு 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 அது பேர் என்ன, ஒரு ஒரு மான்யூமெண்ட் மாதிரி ஒன்று, அதை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் வைக்கிறதாலலாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் மரியாதை கிடையாது. ஓவா சார், சோத்துக்கும் தண்ணிக்கும் என்ன வழி? சென்னை கொஞ்சம் மீண்டு வரும்போது தென் மாவட்டங்களில் அடிச்சிடுச்சு. இயற்கை பேரிடர், எவ்வளோ பேர் செத்தானே தெரியாது.
இல்லைங்க சார், ப்ராப்பர் ப்ராப்பர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு பண்ணலன்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க.
அதெல்லாம் இவ்வளோ அம்மையார் நிர்மலா சீதாராமன் உண்மைக்கு மாறான தகவல்களை பேசுவதில் கின்னஸ் ரெக்கார்ட் படைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? மத்திய அரசு எந்த அளவு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது.
இதில் கணக்கு கேட்குறது இந்த நேரத்தில் உங்கள் உப்போண்டு சொத்தா நாலாயிரம் கோடி எங்கே தூத்து மேமேன்னுவோம். மாறி மாறி அவர்கள் விமர்சிப்பது என்பது அவலமானது, அருவருப்பானது. ஜனம் செத்துட்டு இருக்கான் சார்.
ஆக்சுவல் ஆக்சுவலாக அவங்களோட ஸ்பீச்சில் அது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க சார்.
ஆ
அமைச்சர் அமைச்சர்கள் பொ பொறுப்பில் இருக்கிற இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கணும், வார்த்தைகள் பார்த்து பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு தனி செஷனாகவே அவங்க சொல்கிறாங்க இப்போ.
அதுவா இப்போ பிரச்சனை? அது அப்புறம் பேசிக்கலாம். இன்றைக்கி அதுவா பிரச்சனை? சந்தி சிரிக்குது மோடி கவர்மெண்ட்டோட செயல்பாடுகள். கொடுக்கவே இல்லை, நீ பத்து பைசா கொடுக்கல, கொடுத்ததெல்லாம் ஏன் நமக்கு வர வேண்டியது.
ஓகே.
அதை தான் சொன்னேன், ஹெலிகாப்டரில் போய் பறந்துட்டு ஹெலிகாப்டர் கீழே இறங்கி ஹெலிகாப்டர் அந்த ஃபேனு கூட நிற்கல, ஆயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணார். யார் கொடுத்த சர்வே, யாரோட ரிப்போர்ட்டு, நீ யார் பணத்துலேருந்து எடுத்து கொடுக்குற? அந்த மாதிரிலாம் இங்கே நடந்ததா ஏதாவது? ஆகவே தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ஏன்னா இப்போ நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு அந்த கொஸ்டின் அவங்களும் கேட்குறாங்க.
மாநில அரசு தான் பதில் சொல்லணும். ஏன்னா இவங்க பண்ண தப்பு, பேசாத பேச்சை பேசி ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, நாலாயிரம் கோடி திட்டம் தேடிட்டோம், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் பணிகள் முடிஞ்சிச்சுன்னு பேச வேண்டிய பேச்செல்லாம் விட்டுட்டு பேசக்கூடாத பேச பேச்சை பேசினது விளைவு இன்னைக்கு சந்தி சிரிச்சு நிற்குது. ஆனால் இதை விமர்சனம் பண்ணி மாநில அரசுக்கு தகுதி இல்லை என்று சொல்லக்கூடிய தகுதியோ அருகதையோ நிர்மலா சீதாராமனுக்கு கிடையாது. தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் வஞ்சிக்கக்கூடிய மாநில மத்திய அரசு, அதனுடைய நிதி அமைச்சர் இவர் இன்றைக்கு தமிழகத்தை பற்றி பேசுவது நிதி விவகாரத்தில் இவர்கள் கொடுத்த பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டாங்கன்னெல்லாம் அபத்தமான கருத்து. நமக்கு வர வேண்டியது இன்னமும் வரல. அவங்க கணக்குப்படியாக பார்த்தா தொள்ளாயிரம் கோடி தான் வந்திருக்கு. நமக்கு வர வேண்டியது இன்னும் கூடுதலாக இருக்கிறது. மாநில அரசு தான் விழித்துக் கொள்ள வேண்டும். அது நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸை ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட்டில் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பிஜேபி நடத்துகிறது என்பது நூறு சதவீதம் உண்மை. இதே மழை பெருவெள்ளம் பிஜேபி ஆளக்கூடிய ராஜஸ்தான்லேயோ, சத்தி மத்திய பிரதேஷ்லேயோ, ஹிமாச்சல் பிரதேஷ்லேயோ, உத்தரப்பிரதேசத்துலேயோ, ஜார்க்கண்ட்லேயோ, உத்தராகண்ட்லேயோ, நாட் ஜார்க்கண்ட், உத்தராகண்ட்லேயோ, ஹரியானாவிலேயோ நடந்திருந்ததுன்னா இந்நேரம் அப்படியே வந்து நலத்திட்ட உதவிகள் மணிப்பிரவாளமாக புரண்டு ஓடி இருக்கும், காட்டாற்று வெள்ளமாக ஓடி இருக்கும். இது எதிர்கட்சி காங்கிரஸோட இருக்குது, டுவெண்ட்டி த்ரீலெல்லாம் இருக்குது. அதனால் இந்த வினையை நம்ம அனுபவிக்கிறோம்.
ஆனால் இந்த மழைக்கு நடுவில் மாநில அரசினுடைய செயல்பாடு, குறிப்பாக முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு ஒன்று கேள்விக்குறியாச்சு. அதாவது இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு நடுவில் ஐஏ ஐஎன்டிஏ கூட்டணியில போய் கலந்துக்கணுமா, அந்த கூட்டத்தில் கலந்துக்கணுமா அப்படின்றது.
இல்லை இல்லை அதில் எனக்கு ஒரு பெரிய தப்பு படலை. இந்த மாதிரி பேரிடர் நடக்கும்போது இந்த தலைவர்கள், முதலமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாது. அது பிரதம மந்திரியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், கவர்னராக இருக்கட்டும். ஏன்னா இந்த ரிலீஃப் ஒர்க்கில் பாதி வந்து இவங்க பாதுகாப்புலையும் இவங்க பின்னால் போகிறதுலையும் இவங்களை வழி நடத்திட்டு போகிறதுலையுமே போயிடும். விஐபியை சுற்றியே தான் மாவட்ட நிர்வாகம் சுழலும். பிரைம் மினிஸ்டரோ, பிரசிடெண்ட்டோ, வைஸ் பிரசிடெண்ட்டோ, ஹோம் மினிஸ்டரோ, சீஃப் மினிஸ்டரோ, கவர்னரோ, பேரிடர் பேரிடர்னா சாதாரணமாக ஒரு மழை பெஞ்சு லாஸ்னா அது பார்க்க போகிறது வேறு. பேரிடர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா என்ன நடக்கும்னு தெரியும். அந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்தில் மீட்பு பணிகளுக்கு அதிகாரிகள் களத்துக்கு போக வேண்டும், ஓரிரு அமைச்சர்கள் அவர்களை முடுக்கிவிட வேண்டும். மற்றபடி முதலமைச்சர் அங்கே போவது என்பது தேவையற்றது, உண்மையிலேயே தேவையற்றது. அதனால் india கூட்டணி கூட்டத்துக்கு அவர் போனதில் எந்த தப்பும் கிடையாது. இங்கே ஒர்க் ஒன்றும் அதில் பாதிக்கலை.
ஆனா ஒரு மக்கள் பிரதிநிதியா முதல்வர் களத்துக்கு போயிருக்கணும் அப்ப எதிர்பார்க்கிறது தவறுதான்.
இல்லை, களத்துக்கு போகிறதுன்றது எதை பொறுத்ததுன்னா ரிலீஃப் ஒர்க்கை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி இருக்கணும். நிறைய இடத்துல வந்து அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. நீங்கள் போகணும்னு அவசியமே இல்லை சார். பிரதம மந்திரி நான் எல்லா முதலமைச்சரையும் எல்லா பிரதம மந்திரியும் சொல்கிறேன், ஜெயலலிதா உட்பட, கலைஞர் உட்பட, stalin உட்பட, மோடி உட்பட எல்லாரையும் சொல்கிறேன். சோனியா, நாளைக்கு ராகுல் காந்தினா ராகுல் காந்தி உட்பட சொல்கிறேன். ஒரு பேரிடர் நடக்கும்போது கொஞ்சமாவது அது அடங்கணும். இப்போ ஒரு மழை பெய் ஒரு நூ நூறு சென்டிமீட்டர் மழை ஒரு நாளில் பதிஞ்சு போயிருக்கு, அதாவது ஐம்பது சென்டிமீட்டர் மழை ஒரு நாளைக்கு பெஞ்சிருக்குன்னா அடுத்த ரெண்டு நாளைக்கு இந்த இந்த புண்ணியவான்கள் அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா கவனம் பூரா இவங்க பக்கம் திரும்பும். நீங்கள் கண்காணிக்கிறது தான் உங்கள் வேலை. வேஷ்டியை மடிச்சு கட்டின்னு போய் இறங்குறது நம்ம வேலை கிடையாது. போகலன்னாலும் திட்டுறான், போனாலும் திட்டுறான்ன்றீங்க. இல்லை, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது எப்போ போகணும்னு ஒரு இது இருக்குது. நிவாரணப் பணிகள் பிக்கப் ஆகிட்டு இருக்கும்போது பேரிடர் முடிஞ்சு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் எந்த அரசியல்வாதியும் அந்த பக்கமே போகக்கூடாது. அரசியல்வாதினா அரசியல்வாதி போகலாம், உயர் பதவியில் இருப்பவர்கள் முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ போவது என்பது நெகட்டிவாக தான் போய் முடியும்.
அப்போ அதுக்கு நடுவுல சார் அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில போய் கலந்துக்கிட்டது அந்த விஷயம் குறித்து நிறைய விஷயங்கள் அதுல வந்து அங்க திமுக மீதான அப்ரோச்சஸ் வந்து ரொம்பவே கவனிக்கப்பட்டது.
அதில் ஒரு தவறு இல்லை. இல்லை, அது வந்து கவலைப்படுத்த தரக்கூடிய நெகட்டிவ் இம்பேக்டாக தான் இருக்குது.
அது
ஹிந்தி பேசின விஷயங்கள், ஹிந்தி மொழி நிதிஷோட பேச்சு திரிக்கப்பட்டு அவர் வந்து மொழிபெயர்ப்பு வேண்டான்னு சொன்னதெல்லாம் ரொம்ப ஆணவமான பேச்சு.
எஸ்,
இன்னும் தன்னுடைய ஆழமான எதிர்ப்பை திமுக பதிவு செஞ்சிருக்கணும். ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டவங்க யாரோ ஒரு சிஐஎஃப் கா ஜவான் வந்து ஒரு தமிழ்நாட்டு பெண்மணியை நீ ஹிந்தி கற்றுக்கோன்னு சொன்னதுக்கு பொங்கி எழுந்தவர்கள் அங்கே உள்ளுக்குள்ளே நடக்குது.
அந்த கேள்விதான் வருதுங்க சார். திமுக ஏன் ம்
மொழிபெயர்ப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது வாக் அவுட் பண்ணிருக்கணும். இது எட்டு கோடி தமிழர்களின் சுயமரியாதை சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் சில இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. மொழி விஷயத்தில் நிதிஷ்குமார் ஒரு வெறியர். நிதிஷ்குமார் ஒரு மொழி வெறியர். அவர் தான் பேச்சை வந்து மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு என்று ஒரு மாநில முதலமைச்சரிடமும் ஒரு மாநிலத்தின் ஆளும் கட்சியின் முக்கியமான மூத்த தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கிட்ட சொல்றதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஏற்கனவே மூன்று india கூட்டணி கூட்டங்கள் அவருடைய பேச்சு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. புதுசாக ஏன் அவர் இதை பண்றாரு?
சனாதனத்தின் தாக்கமாங்க சார்.
மல்லிகார்ஜுன கார்கேவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக திரிணாமுல் காங்கிரஸ் அனௌன்ஸ் பண்ணுச்சு. அது காங்கிரஸ் உசுப்பி விட்டு பண்ண வேலை. ஏன்னா மெல்ல மெல்ல நிதிஷ் வந்து பிஎம் கேண்டிடேட்டாக வந்துட்டு இருக்கார். வட இந்தியாவிலேருந்து வர தலைவர் தான் மோடியை வீழ்த்த முடியும்னு ஒரு கருத்து இன்னைக்கு ஆர்ஜேடி, ஜனதா தள் இந்த மாதிரி கட்சிகள் கிட்ட பரவிக்கிட்டு இருக்குது காங்கிரஸ்குள்ள ஒரு செக்ஷன்லாம். அவர் நிதிஷ் வர்றது காங்கிரஸ் நேரு காந்தி ஃபேமிலி சோனியா ராகுலுக்கு பிடிக்கல. இந்த முளையிலேயே கிள்ளி எறியறதுக்கு தான் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி உசுப்பி விடப்பட்டு மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளராக போடுகிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் அதற்கு தாளம் தட்டுகிறார். ஆச்சா, இது நிதிஷை கடுப்பேற்றுகிறது.
ஓகே.
அவர் தன்னுடைய பதிலாக நல்லா தெரியும் மொழி விஷயத்துல மூணு கூட்டத்தில் வாய் மூடி மௌனியாக இருந்தவர் அவர் பேச்சை இங்கிலீஷில் மொழிபெயர்க்கும் போது இந்த கூட்டத்தில் மட்டும் ஏன் அவருக்கு கோவம் வருது? எதற்காக அவர் கிளர்ந்து எழுகிறார்?
ஆனா அந்த கோவம் திமுக மீது மட்டும் ஏன் சார் அப்படி போகுது?
ஆ ஏன்னா திமுக வந்து காங்கிரஸுக்கு முட்டு கொடுக்குது. மல்லிகார்ஜுன கார்கேவை சப்போர்ட் பண்ணி தான் கேண்டிடேட்டை திமுக வந்து தன்னை ஆதரிக்க மறுக்குதுன்றதான் ஒரு பிரச்சனை. அதுக்கு மொழி ஒரு காரணமாக போச்சு. இது அல்ல காரணம். புதுசாக இப்போ தான் நிதிஷ் கண்டுபிடிச்சாரா திமுக ஹிந்தி தெரியாதுன்னு? திமுகன்னு இல்லைங்க, எந்த ஒரு இயக்கமோ கட்சியோ ஒரு தனிநபரோ ஒரு மொழி இன்னொருவன் மொழி எனக்கு புரியவில்லை என்று கேட்டால் அந்த மொழியை பேசுபவனின் அடிப்படை கடமை மொழிபெயர்ப்பாளனை ஏற்பாடு செய்வது. அந்த அடிப்படை அறிவு கூட நிதிஷ்குமாருக்கு இல்லையே. அந்த இத்தகைய மொழி வெறியருடன் சேர்ந்து திமுக எதை சாதிக்கப் போகிறது?
ஆ, இதே நேரத்துல சோனியா காந்தி அவர்களும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவர்கள் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கலன்ற ஒரு வீடியோவோட அது கூட சர்க்குலேட் ஆயிடுது.
அதை நான் பார்க்கல, அது விஷமத்தனமானது.
ஓகே ஓகே.
ஏதாவது ஒரு பாடி லாங்குவேஜ் எப்படியா ஒருத்தருக்கு இருந்திருக்கும், ஒருத்தர் வரும்போது இப்படி திரும்பி நின்று இருப்பாங்க, அது கிடையாது. நிதிஷ் மெயின் இஷ்யூ, கையில் இருக்க இஷ்யூ. நிதிஷ்குமார் விஷமம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை உடைத்தால் ஆச்சரியப்படாதீர்கள். அதை நோக்கியும் இது நகரும்,
ஐஎன்டிஏ உடைய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக உடையும். எங்கே உங்களுக்குள்ள இப்போ ஒத்துமை இருக்குது? இது வரைக்கும் பிஎம் கேண்டிடேட் போட முடியல. சரி, இரநூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில் பிஎம் கேண்டிடேட் கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இரநூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில் காமன் கேண்டிடேட் பிஜேபிக்கு எதிராக போடணும். முந்நூறு தொகுதியிலன்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் இரநூத்தம்பதா சொன்னீங்க. எங்கள் பேச்சுவார்த்தை அதில் ஏற்பட்ட முன்னேற்றம் என்ன? இந்த ஜனவரி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க இந்தியா பூரா பார்லிமெண்ட்டில் எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு. நல்லது, வரவேற்கத்தக்கது.
எஸ் சார்.
ஜனவரி முப்பது அதில் இருந்திருக்கு.
ஆனா அதுல ஒற்றுமை இருந்திருக்கு.
ஜனவரி முப்பது நாங்கள் பிரச்சாரத்துக்கு ஒன்றா போவோன்றீங்க. எதை பிரச்சாரம் பண்ணுவீங்க? என்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம்? தொகுதி பங்கீடு என்ன? தேர்தல் தேர்தலுக்கு முந்தின ப்ரீபோல் அலையன்ஸாக ஒரு இரநூத்தம்பது தொகுதிகளில் காமன் கேண்டிடேட்டை போட்டால் தான் ஓரளவு அது பிஜேபி வீழ்த்த முடியும். அப்படி இல்லைன்னா முடிஞ்சு போச்சு கதை.
நான் ஏன் இப்போ திமுகவுக்கு அங்க நடந்த அந்த விஷயத்தை மையப்படுத்தி கேட்டேன்னாங்க சார், இப்போ அது ஏது எந்த பேசுபொருளுக்கு வழிவகுத்திருக்குன்னா, ஒரு பக்கம் திமுக அங்கு அவ- அவமதிக்கப்படுகிறது, ஆஹ் இல்ல சரியாக நடத்தப்படலை, முன்கூட்டியே.
அதில் அவமதிக்கப்பட்டதுக்கு காரணம் திமுக இல்லை, குறி காங்கிரஸுக்கு.
ஓகே.
நிதிஷ்குமாரோட டார்கெட் காங்கிரஸ். நடுப்புற திமுக மாட்டிக்கிச்சு ஃபயரிங் லைனில். ஏன்னா திமுக காங்கிரஸுக்கு முட்டு கொடுக்கறதால வந்த வேணா இது.
ஏன்னா அது அங்க வந்து ஒருவேளை திமுகவுக்கு ஆப்போசிட்டான பாயிண்ட் எது இருக்கும்னு ஒரு பேசுபொருள் சார். இந்த பக்கம் பார்த்தா அதிமுக வந்து ஏதோ காங்கிரஸுக்கு நாங்கள் எதிரி இல்லை, லைக் அந்த மாதிரி ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடு சொல்றது, ஏதாவது ஓப்பனிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்றாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இல்லை இல்லை எப்படி
அந்த அந்த பாயிண்ட் கேட்குறேன். இப்போ ஐ மீன் அதிமுக இந்த பக்கம் கொஞ்சம் அஹ், காங்கிரஸுக்கு ஆதரவாக பேசுவது போல.
அதெல்லாம் வராதுங்க. அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் மக்களவைத் தேர்தலில் சத்தியமாக வராது.
ம்.
மணப்பால் குடிக்க வேண்டாம், அபத்தமானது. அடிப்படை அரசியல் அற்றவர்கள் கிளப்பி விடக்கூடிய எந்த ஆதாரமும் இல்லாத வதந்தி அது. அதை நீங்கள் இடது கையால் தூக்கி எறியலாம் அந்த வாதத்தை. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்தி விஷயத்தில் திமுக ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ மூர்க்கமாக இருந்தது, எவ்வளோ உறுதியாக இருந்ததுன்னா, அறுபத்தி ஒம்பது எழுபத்தாறு அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதன்முறையாக முதலமைச்சராக இருந்த அந்த முதல் ஏழு ஆண்டுகள், அந்த ஏழு ஆண்டு காலம். அப்போ மாதவன் ஒருவர் கலைஞர் அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக இருந்தார். நான் சொல்கிறது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில்.
ஓகே.
ஒரு முறை டெல்லியில் அன்றைய நிதியமைச்சர், துணை பிரதமராகவும் பிற்காலத்தில் ஒரு கட்டத்தில் இருந்தவர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். பிரைம் மினிஸ்டர் ஆனார். அதுக்கு முன்னால் இந்திரா காந்தி காலத்தில் டெப்டி பிரைம் மினிஸ்டராகவே கொஞ்ச நாள் இருந்தார். நிதி அமைச்சராக மொரார்ஜி தேசாய் இருந்தார் இந்திரா காந்தி கேபினெட்டில். அப்போ மொரார்ஜி தேசாய் ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார், மாநில அமைச்சர்கள் கூட்டம். அந்த கூட்டத்தில் சட்ட அமைச்சராக இருந்த நம்முடைய மாதவன் அவர்கள் கலந்து கொண்டார், கலைஞர் அமைச்சரவையின் சட்ட அமைச்சர். மொரார்ஜி தேசாயும் நிதிஷ்குமாரை போல ஒரு இந்தி வெறியர், ஹிந்தியில் பேசுகிறாரு. ஆங்கிலத்தில் பேசுங்க, நாங்கள் ஹிந்தி தெரியாதவர்கள் இருக்கிறான்னு போது அதை கவலையே படாமல் கண்டுக்காமல் அதை காதிலே வாங்கிக்காமல் தொடர்ந்து ஹிந்தியில் பேசினார் மொரார்ஜி தேசாய். அப்போ அந்த கூட்டத்திலேருந்து வெளிநடப்பு செய்தவர் மாதவன். அவர் வெளிநடப்பு செய்தது பெரிய செய்தியாச்சு. அப்போ ஐம்பது வருஷம் மேலே அவர் டெல்லியிலேருந்து விமானத்தில் வந்து இறங்கின போது திமுக சார்பில் அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது, வீர வாழ் பரிசளிக்கப்பட்டது. இன்றைக்கி நம்முடைய செம்மலை அவர்கள் அதை ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு, தினமலர்ல எதிரே வந்திருக்கு. வெளிநடப்பு செய்ததற்காக வீரவாள் பரிசளித்தவர்கள் இன்னைக்கு வாய்மூடி மௌனியாக உட்கார்ந்திருப்பது காலத்தின் கோலம்தான்.
தமிழக மக்கள் ஆனால் அதை எதிர்பார்க்கும் போது அதை பண்ணலை அப்படிங்கிறது இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாகாதாங்க சார்?
பின்னாடி நான் இதெல்லாம் ஒன்றும் எலெக்ஷனில் எதிரொலிக்காத கோபி, இந்த இஷ்யூஸில் வராது. விலைவாசி உயர்வு, வேலை இல்லா திண்டாட்டம், மோடி வேணுமா வேணாமா, இது இதுதான் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிற்க போகுது. நான் பொன்முடி விஷயம் கூட நிற்காதுன்னு தான் சொல்கிறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்காது. நிதிஷ் விஷயம்லாம் சுத்தமாக அது லைனில் லைம் லைட்டுக்கே வராது.
ஓகே
ஆனால் இது என்ன போக்கு? இதையே பிஜேபியில் யாராவது பண்ணியிருந்தா இந்நேரம் திமுகவோட எதிர்வினை எப்படி இருந்திருக்கும்? ஒரு சிஐஎஸ்எஃப் ஜவானு ஹிந்தி கற்றுக்கடான்னு ஒரு ஒரு பெண்மணியை கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னதுக்கு பெரிய பெரிய அறிக்கைகளை விட்டோம். ஹிந்தி தெரியாது போடான்னு நம்மெல்லாம் பனியன் போட்டுக்கிட்டு உக்காந்தோம். இன்னைக்கு இது இந்த ஒப்பீடுகள் எழுவது இயற்கையானது. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரல் டிவிடெண்டாக மாறுமானா மாறாது. இதை புரிஞ்சுக்கணும், ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ஓகே
அசம்பிளி எலெக்ஷன் வேறு.
ஓகே சார். ஸோ புரியுதுங்க சார். ஸோ அப்போ இந்த விஷயம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, இல்லை இது ஒரு பெரிய பேசுபொருளாக ஆகாது அப்படிங்கிறத எந்தெந்த கோணத்துலலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க சார். இவ்வளோ நேரமாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.